சார், இங்கே யாரும் தப்பு செய்கிறதுக்கு பயப்படுறதே கிடையாது. நிஜமாக செஞ்ச தப்பு எங்கே வெளியில் தெரிஞ்சிருமோன்னு தான் பயப்படுறாங்க. அதுக்கு தான் படாத பாடுபடுறாங்களே தவிர இந்த நல்லவன் அப்படின்ற ஒரு கேட்டகரியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம ஒரு டெஃபனிஷன்ஸ் வச்சுருப்போம், அதாவது சில க்ரைட்டீரியாஸ் வச்சுருப்போம், இதெல்லாம் தான் நல்லவங்க. அதை மட்டும் வெளியில் ஷோ ஆஃப் பண்ணிட்டு மேனேஜ் பண்ணுறது தான். நான் சொல்கிறது இந்த வெறும் பசங்க மட்டும்தான் அப்படிலாம் தப்பாக நினச்சிடாதீங்க. இந்த கேட்டகரி ரெண்டு இடத்துலையும் இருக்குது. நமக்கு முன்னாடி ரொம்ப நல்லவன் மாதிரியே இருப்பாங்க, அதாவது நல்லவன் மாதிரியே இருப்பாங்க. ஆனால் அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் என்ன அப்படின்றது அப்பப்போ இங்கே பார்த்துட்டு போகிற அவங்களுக்கு தெரியாது. வெளியில் லைட்டாக அப்படியே மீட் பண்ணுவாங்க, பேசுவாங்க, போவாங்க. அவங்களெல்லாம் பார்க்குறப்ப எப்பா எப்பேற்பட்ட ஒருத்தனா எப்படா முடியுன்ற லெவலுக்கு பயங்கரமாக யோசிச்சிருப்பாங்க. அவனோட ஒரிஜினல் ரூபம் என்ன அப்படின்றது அவன் கூடவே ஆல் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறா பார்த்தீங்களா. நமக்கு அந்த ட்ரெய்லர் டீசரை மட்டும் காமிச்சிட்டு போகாமல் ஃபுல் படத்தையும் பார்ப்பாங்கள்ல, அவங்களுக்கு மட்டும்தான் அதோட ஒரிஜினல் என்ன அப்படின்றது தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், எவனாலையும் நல்லவனாகவே இருக்க முடியாது, யாராலையும் நல்லவனாக மட்டும் இருக்க முடியாது. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான். இப்போது நாடே, இந்தியா நாடே வந்து ஏன் உலகமே தலையில் தூக்கி வச்சு ஆடுற ஒரு ஆள் மகாத்மா காந்தி. அந்த மனுஷனை எல்லாரும் நல்லவன்னு ஒத்துக்குவாங்களா? எவ்வளோ பேர் இவரெல்லாம் ஒரு மனுஷனான்ற லெவலுக்கெல்லாம் நிறைய அவரை பற்றி மைண்ட் செட் உள்ளவங்க இருக்காங்க. அவர் மட்டும் இல்லை, நேரு எடுத்துக்குவோம், ஏன் ஈவன் காமராசர் எடுத்துக்குவோம், நமக்கு லைவ் எக்ஸாம்பிள். அது கூட வேண்டாம், அதெல்லாம் வந்து முடிஞ்சு போன காரியம். இப்போ இருக்கிறவங்கள எடுத்துக்குவோம், ஐயா மோடி எடுத்துக்குவோம். எதுக்காக இவங்களை சொல்கிறேன்னா, இவங்களாம் பெரிய பெரிய ஆளுங்க. அதாவது ஒரு அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹியூமன் காட் மாதிரி இவங்க, நான் சொல்கிற ஆட்கள் எல்லாம். ஐயா மோடியை எவ்வளவு பேர் வெறித்தனமாக மரியாதை பண்ணுறாங்க, மரியாதை கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் எவ்வளவு பேர் அவர் மேலே பயங்கரமான ஒரு கோபத்தில் உட்காந்து, இது ரெண்டுமே ஒரே ஆளுக்கு தான். இப்போ அதுக்காக ஐயா மோடியை நல்லவன்னு சொல்ல முடியாது, கெட்டவன்னு சொல்ல முடியாது. சேம் ஹேப்பனிங் இங்கே ஆல்சோ, எல்லா இடங்கள்லையும் இருக்குது. அதனால் உங்களை நீங்கள் ஜட்ஜ் பண்ணிக்கிறது வேறு, மற்றவங்க உங்களை ஜட்ஜ் பண்ணுறதுன்றது வேறு.
நமக்கு முன்னாடி கண்ணு முன்னாடி நிற்கிற விஷயத்தை மட்டும் வச்சுக்கிட்டு எதையுமே டிசைட் பண்ணிடக்கூடாது. இதோ ஒரு அழகான பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ரீட் பிட்வீன் the லைன்ஸும்பாங்க. அந்த லைனை படிக்காமல் லைனுக்கு இடையில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். அதையும் பார்த்து தான் ஒருத்தர் நல்லவனா கெட்டவனா முடிவு பண்ணுறது நம்ம வேலை இல்லை. இவனை நம்பலாமா வேண்டாமா, இவனை மட்டும் நடிக்கிறானா இல்லை உண்மையாக இருக்கானா அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா இதையெல்லாம் செய்யணும். அதை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கள்.